seeman அவர்கள் பிராமணர்களை ஆதரிக்கிறார் தேர்தல் அரசியலுக்காக அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வந்து எழுப்பப்படுது சார் எதிரிகளின் மூலம். இதற்கு என்ன பதில் சொல்லப்படும்?
அதான் அந்த அந்த கேள்வி எனக்கு ரொம்ப ஆர்வமான கேள்வியாக இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். யதார்த்தமாக பிராமணர்கள்னா யாருன்றே எனக்கு தெரியல. இப்போ எப்படி அண்ணன் அடிக்கடி கேட்குறாரோ திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரோ, அதே மாதிரி பிராமணர்கள்னா யாரு? அந்த திராவிட கும்பலை சொல்ல சொல்லுங்க. ஆரிய பார்ப்பனர்களின் கொட்டகை அப்படின்னு ஒரு புத்தகம் நூலில் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ப்பனர்களை பற்றி நிறைய சொல்லியிருப்பார். யார் பார்ப்பனர்கள், எப்படியாப்பட்டவர்கள் பார்ப்பனர்கள் அப்படின்னு. பாரதியாரை பார்ப்பனர் என்று அவரே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பார்ப்பனர்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னா வேதம் ஓதுபவர்கள்.
ம்
முதல்ல விளக்கத்தை பார்ப்போங்க, எப்படி அது வந்து ஆரிய பார்ப்பனரோ இல்லை தமிழ் பார்ப்பனரோ, நீங்கள் ஏதோ ஒரு பார்ப்பனர், நீங்கள் தமிழ் பார்ப்பனர் அல்ல அந்தணர்.
அந்த.
அது திருவள்ளுவர் திருக்குறளில் சொன்னதில் பற்றிலாம் நம்ம சொல்ல முடியும். முதல்ல நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, வங்கி கணக்கை எவன் ஒருவன் வைத்திருக்கிறானோ மறுநாள் உணவிற்காக சேர்த்து வைக்காமல் சேர்த்து வைக்காமல் அன்னைக்கு உணவு அன்னைக்கே சாப்பிட்டு போறோன்னா அவன் தான் பார்ப்பான் அந்த காலத்தில். அப்படி யாராவது இருக்காங்களா?